Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் சிக்கன் மட்டன் கூட தோற்று போயிடும். அதோட டேஸ்ட்டுக்கு அந்தளவுக்கு ருசி நல்லாயிருக்கும். என்ன செய்ய போகிறோம்னாக்கா, மஷ்ரூம் வச்சு பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப சுலபம். நீங்கள் நான்வெஜ் செய்யாத அன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரசத்துக்கு, சாம்பாருக்கு, எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வெறுமனே இதை சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேனில் 3லேருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் மிச்சமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, கொஞ்சமாக ஒரு துண்டு பட்டை நல்லா பொடியாக நான் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடற்பாசி, இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க, கரிஞ்சிடும். ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் வதக்குனா போதும். இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் 2 நார்மல் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாவை நாலாக கட் பண்ணி கீறி கீறி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வருதோ அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பொன்னிறமாக. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ண போல் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டோட புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்தாப்போல அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதக்கக்குள்ளே எப்பவும் போல தான் அடுப்பு குறைச்சி வச்சே வதக்கிக்குங்க. அப்போ தான் சமமான அளவில் வதங்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். இதை சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் நல்லா வதக்கிக்குங்க, மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும். ஏன்னா மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம், அதுக்காக தான். பாருங்கள், 30 செகண்ட் நல்லா வதக்கியாச்சு.
இந்த ஸ்டேஜில் நான் 2 பாக்கெட் மஷ்ரூம் எடுத்து நல்லா தோலை உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எனக்கு தேவையான சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்ற போல் கட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம மஷ்ரூமை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மஷ்ரூமில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ பார்க்கக்குள்ள ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நேரம் ஆக ஆக மஷ்ரூமே தண்ணி விடும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கனாக்கா ரொம்ப கிரேவி மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்குனாக்கா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுனால நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. தண்ணியே சேர்க்காம அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வதங்க வதங்க மஷ்ரூம் நல்லா வதங்க வதங்க தண்ணி விடும். அதில் இருக்க தண்ணியே கரெக்டான அளவாக இருக்கும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷமாவது ஆகும். இப்போ 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இன்னொரு 5 நிமிஷத்தில் தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம முதல்ல தண்ணியே சேர்க்கலை. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா ஜூஸியாக இருக்குது. சேர்த்த உடனே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா ஜூஸியாக இருக்குது. அடுப்பு குறைச்சி வச்சே தான் வதக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மிளகும் ஜீரகமும் சேர்த்தா போல் அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்து அரைச்சிருக்கேன். ஜீரகம் சேர்க்கினா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக அது 2.5 ஸ்பூன் அளவு வந்துச்சு. நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமே நல்லா கம கமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் மாதிரியே இருக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா இதோட டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், மிளகுத்தூள் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ கரெக்டான ஸ்டேஜ் இது தான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வாசனையும் நல்லா கம கமன்னு வருது. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த முறையில் செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா சிக்கன் மட்டன் கூட இது டேஸ்ட்டுக்கு தோற்று போய்டும். அந்தளவுக்கு இதோட ருசி நல்லாயிருக்கும். வெறுமனே சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.